மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து கும்பகோணம் காந்தி பூங்கா முன்பு தமாக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம். இதில் ஜி.கே. வாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பேருந்து கட்டணம் உயர்வு, டீசல், பெட்ரோல் உயர்வை ரத்து செய்ய கோரி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய வாசன், காவிரி நீரை வழங்குவதில் மத்திய அரசும் கர்நாடக அரசும் வாக்கு வங்கி அரசியலுக்காக இணைந்து செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். கருகும் சம்பா நெற்பயிர்களை பாதுகாக்க காவிரியிலிருந்து தண்ணீர் கிடைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்திய ஜி.கே. வாசன், அதற்காக தமிழக அரசு விரைந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.
காவிரி டெல்டாவிலே கருகிய நிலையிலே இருக்கின்றது. சம்பா பயிரை காப்பாற்ற உடனடி தண்ணீர் தேவை. காவிரி நீர் தமிழகத்திற்கு தேவை. மத்திய பிஜேபி அரசும் கர்நாடக காங்கிரஸ் அரசும் உடனடியாக தமிழக விவசாயிகளுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும். இதனை தமிழக அதிமுக அரசு வலியுறுத்த வேண்டும்.